Yazh isaiyalின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் Thirukurippu Thonda Nayanar பற்றித்தான் காணவிருக்கின்றோம். தெய்வங்கள் விரும்பி வாழும் காஞ்சி மாநகரம். அம்மாநகரிலே வண்ணார் குலத்தில் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தார் Thirukurippu Thonda Nayanar. சிறு வயதிலேயே அவருக்கு சிவனார் மேல் பற்று ஏற்பட்டது. சிவனடியார்களின் குறிப்பறிந்து அவர்களின் ஆடைகளை சுத்தமாக சலவை செய்து கொடுப்பதையே சிவ தொண்டாக கருதி செய்து வந்தார். சிவனடியார்களிடம் சல்லி காசு கூட வாங்க மாட்டார். தன்னால் ஆன உதவிகளையும் அவர்களுக்கு செய்வதில் சுணக்கம் காட்டியதில்லை. தன் அடியாரின் திருத்தொண்டின் பெருமையை உலகிற்கு எடுத்துக்காட்ட சிவனார் விரும்பி கைலாயத்தில் இருந்து பூமிக்கு வந்தார். நெற்றியில் திருநீறு பட்டை, கழுத்தில் உத்ராட்ச மாலை, அழுக்கு படிந்த உடை. இந்த கோலத்தோடு திருக்குறிப்பு தொண்டர் முன் வந்தார் மாற்றுருவுடன் சிவபெருமான். ஐயனே, வாருங்கள். தாங்கள் பல தலங்களுக்கு சென்று வந்ததால் ஆடைகள் மிகவும் அழுக்காக இருக்கின்றன. அதை துவைத்து வெளுத்து தருகிறேன். ஆடைகளை கொடுங்கள் என்று கேட்டார் தொண்டர். நான் தர தயார். உடனே காய வைத்து மாலைக்குள் கொடுக்க வேண்டும், முடியுமா என்று சிவபெருமான் கேட்டார். சிவனடியாரே, கொடுங்கள். மாலைக்குள் நன்கு காய வைத்து பளிச்சென்று தருகிறேன் என்று தொண்டர் கேட்க, சிவபெருமான் ஆடைகளை அவிழ்த்து கொடுக்க அதை வாங்கி துவைக்கப் போக மழை பெய்ய ஆரம்பித்தது. மழை நின்றுவிடும் என எதிர்பார்த்தார், நிற்கவில்லை. நேரம் போக போக மழை அதிகமாகிக் கொண்டே போனது. ஐயோ, சிவனடியாரின் உடைகளை துவைப்பதற்குள் மழை வந்து விட்டதே, இது என்ன சோதனை சிவசிவா என்று சிறுகுறிப்பு தொண்டர் துயரமடைந்தார். சிவனடியாரை பார்த்தார். அவர் கைகளை குறுக்காக தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார். இந்த காட்சி தொண்டரின் நெஞ்சை அறுப்பது போலிருந்தது. ஐயோ, சிவனடியாரின் உடைகளை துவைக்க முடியாமல் போய்விட்டதே, நான் என் செய்வேன் என்று புலம்பியபடி, நான் செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று நினைத்தவர் துணி துவைக்கும் கல்மேல் தனது தலையை மோதி உயிரை விட எத்தனித்த போது பெருமான் தொண்டரின் தலையை பற்றிய அடுத்த நொடி மழை நின்றது.
தலையை நிமிர்த்திய திருக்குறிப்பு தொண்ட நாயனாரின் கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. சிவனார் ரிஷப வாகனத்தில் உமாதேவியாருடன் சிரித்தபடி, தொண்டரே, உம்மை சோதிக்கத்தான் சிவனடியார் வேடம் பூண்டேன். சோதனையில் வெற்றி பெற்றுவிட்டாய். உனது பக்திக்கு நீ எமது உலகம் அடைந்து என்னை பிரியாது வாழ்வாயாக என்று கூறிவிட்டு மறைந்தார். மிக சாதாரண அடியாரின் எளிய பக்திக்கும் காட்சி தரும் பெருமானை நினைத்து உள்ளம் உருகினார் அடிகளார். Thirukurippu Thonda Nayanar தொடர்ந்து சிவ தொண்டாற்றி சித்திரை திங்கள் சுவாதி நன்னாளில் திருநீலகண்டரின் வாழ்விடமான திருக்கைலாயம் சென்றார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.